முதலமைச்சருடைய கான்வாய் வாகனத்தில் 6 கருப்பு நிற இன்னோவா கார்கள் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளது. ஜனவரி 1ஆம் தேதி முதல் இந்த கருப்பு நிற இன்னோவா கார்கள் முதலமைச்சரின் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே 12 வாகனங்கள் முதலமைச்சருக்கு பாதுகாப்பு அளித்து வந்த நிலையில், அதனை 6ஆக குறைத்து முதலமைச்சர் சமீபத்தில் உத்தரவிட்டார். தற்போது புதிய வாகனங்கள் கருப்பு நிற வாகனங்களாக வாங்கப்பட்டுள்ளது. அந்த வாகனங்கள் சனிப்பெயர்ச்சியை ஒட்டி கருப்பு நிறத்தில் வாங்கப்பட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இதுகுறித்து ஜோதிடர்கள் மற்றும் திமுகவினர்களிடையே கேட்கப்பட்டது. அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
நம்மையெல்லாம் வழிநடத்தக்கூடிய தமிழக முதல்வர் அவர்கள் சனி பகவானுடைய வாகனமாகிய கருப்பு நிறத்தில் வாகனத்தை பயன்படுத்துவது இந்த வருடம் ஐயா அவர்களுக்கு மிக சாதகமான நிலைகளை தரும் என்பது.
Sani peyarchi வந்துருச்சு, அவர் காரை மாற்றிட்டாருன்னு சொல்கிறதெல்லாம் பொய்யான தகவல். பாதுகாப்பு கருதி தான் வாகனங்களை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அது இந்த முறை மாற்றுங்கிற போது கருப்பாக இருக்குது. அந்த கருப்பு என்ன சிவப்பு என்ன வாகனத்தில்?
அதனால் யாராவது ஒரு ஜோதிடர் கூட சொல்லியிருக்கலாம், சனீஸ்வர பகவானுடைய நிறங்களுக்கு மாறும் பொழுது சனீஸ்வர பகவானுடைய கோபம் குறையும் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து ஜோதிட ரீதியான பதில். இது கருப்பு வாகனத்தில் செல்வது இவர்களுக்கு சாதகமான ஒரு நிலை அப்படின்னு சொல்லி எடுத்து
முதல்வர் தளபதியார் அவர்கள் ஆட்சிக்கு வர முடியாதுன்னு சொன்னாங்க. அவர் பெரும்பான்மை பெற்று இந்த ஆட்சி நல்ல ஆட்சி நடத்திட்டு இருக்காரு மக்களுக்கு. பாரத பிரதமர் மாண்புமிகு மோடி அவர்கள் வர கார் பாருங்க, எல்லா காருமே கருப்பாக தான் இருக்கும். அவர் உட்காந்துருக்க காரும் கருப்பு. அது என்ன, எதுக்காக அவர் கருப்பு பிடிக்குன்னா கிடையாது. கருப்பு எதுக்காகனா பாதுகாப்பு.
2024 என்பது 2 2 4. அப்போ 2 2 4 4 4 8, எட்டாவது நம்பர் சனீஸ்வர பகவானுடைய நம்பர். 2000 நல்லவர்களை நல்வழி நடத்துவார், தவறு செய்பவர்களுக்கு தண்டனை தருவார். இதுதான் சனீஸ்வர பகவான்.
முதல்வர் வந்து சிறப்பான ஆட்சி செஞ்சுட்டு இருக்காரு. அதை பாராட்டுங்க. பாராட்டம் விட்டு கருப்பில் வராரு சிகப்பில் வராருங்கிறதெல்லாம் வந்து இந்த நாட்டுக்கு உகந்ததில்லை.
நாட்டுக்கு அரசன் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். இந்த தமிழ்நாடுங்கக்கூடிய நாட்டுக்கு அரசன் அவர். ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த இன்றைய நிலை ஒரு சாதகமாக தான் இருக்குது. நல்வாழ்த்துக்கள். NEUTRAL VOICE நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்களுடன் நல்வாழ்த்துக்கள். அடியேன் கோவை கந்தனடிமை மகாஜெயம் அஸ்ட்ரோ டாக்டர் மகரிஷி மந்தராச்சலம் சுவாமிகள். நவக்கோள்கள் வேலை செய்கிறது, ஜோதிடம் தெள்ளத் தெளிவாக வேலை செய்கிறது என்பதை நாம் உணர்த்துவதற்கு இது ஒரு மிகச்சிறந்த நிலை. இந்த வருடம் 2024, 2024 என்பது 2 2 4. அப்போ 2 2 4 4 4 8, எட்டாவது நம்பர் சனீஸ்வர பகவானுடைய நம்பர். 2024 என்பது சனீஸ்வர பகவானுடைய எண். அதனால் சனீஸ்வர பகவான் மிக தெள்ளத் தெளிவாக தன்னுடைய பணியை செய்கிறார் என்பதில் நாம் தெள்ளத் தெளிவாக புரிந்து கொண்டோம்.
சனீஸ்வர பகவான் எப்பொழுதுமே சஜ்ஜு நீதிமான், மிக தெள்ளத் தெளிவாக இயங்குவார். நல்லவர்களை நல்வழி நடத்துவார், தவறு செய்பவர்களுக்கு தண்டனை தருவார். இதுதான் சனீஸ்வர பகவான். அப்பொழுது நம்மை எல்லாம் வழி நடத்தக்கூடிய தமிழக முதல்வர் அவர்கள் சனி பகவானுடைய வாகனமாகிய கருப்பு நிறத்தில் வாகனத்தை பயன்படுத்துவது இந்த வருடம் ஐயா அவர்களுக்கு மிக சாதகமான நிலைகளை தரும் என்பது நாம் உறுதியாக பேசலாம். நமது முதல்வர் அவர்கள் இதுவரை இல்லாமல் இந்த 2024ஆம் வருடத்தில் சனீஸ்வர பகவானுடைய நிறமாகிய கருப்பு வாகனத்தில் பயணிப்பது மிக மிக வரவேற்கத்தக்கது. நமது முதல்வர் அவர்களுக்கு வேண்டுமானால் கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். அவர்களுடைய தர்மபத்தினி அம்மா அவர்கள் அனுதினமும் கோவில்களுக்கு செல்லாமல், நமது முதல்வர் அவர்களுக்கு அர்ச்சனை செய்யாமல், நமது தமிழகத்தினுடைய படி சிறக்க வேண்டும், முதல்வர்களுடைய படி சிறக்க வேண்டும், அவர்களுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்க வேண்டும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேண்டும் என்பதற்காக அனுதினமும் அனைத்து கோயில்களுக்கும் சென்று அவர்கள் பிரார்த்தனை செய்வதை உலகம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது, நாமளும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அம்மா அவர்களை நாங்கள் வணங்கிக் கொள்கிறோம். அதனால் அம்மா அவர்கள் இந்த ஜோதிட நம்பிக்கையும் மிகுந்தவர்கள். இந்த சனிப்பெயர்ச்சி மற்றும் இந்த 2024 கருப்பு வாகனம் பயன்படுத்தினால் மிகச் சிறப்பாக இருக்கும் என்று அவர்களுடைய தர்மபத்தினி கூட கூறியிருக்கலாம். அவர்கள் நவக்கோள்கள் என்பது, ஜோதிடம் என்பது மதத்தை தாண்டியது, இனத்தை தாண்டியது, மொழியை தாண்டியது. அதனால் உலகத்தில் பிறக்கக்கூடிய அத்தனை உயிரினங்களுக்கும் நவக்கோள்களுடைய நிலை, பஞ்சபூதங்களுடைய நிலை பொதுவானது. இதை யாருமே வேண்டான்னு ஒதுக்க முடியாது. யாராவது ஒருத்தர் எங்களுக்கு பஞ்சபூதங்கள் தேவையில்லை, நவக்கோள்கள் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் ஒரு நிமிடம் 5 பூதத்தில் 5 தத்துவத்தில் ஏதாவது ஒரு தத்துவத்தை வேண்டான்னு ஒதுக்கிட முடியுங்களா? அதெல்லாம் இல்லைங்க. பஞ்சங்கங்களும் நவக்கோள்களும் இணைந்துதான் உலகத்தை வழிநடத்துகிறது. அதனால் சனீஸ்வர பகவான் ஏற்கனவே மகர ராசியில் தன்னுடைய சொந்த வீட்டில் தான் இருந்தார். இப்போ பார்த்திங்கன்னா சொந்த வீட்டிலேயே இருந்தாலும் மூலத்திரிகோண வீட்டுக்கு போயிருக்கார். சனீஸ்வர பகவானுடைய 2 ராசிகளில் கும்பம் மூலத்திரிகோண ராசி, மிக மிக வலிமையான ராசி அது. அந்த ராசிக்கு போயிருக்காங்க. மூலத்திரிகோண ராசியில் ஒரு வலிமையான இடத்துல இருக்காங்க. அதனால் அவங்க காலப்புருஷனுடைய 11ஆம் இடத்துல வேறு இருக்காங்க. நியாயமாக நடக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லதையும் அநீதியாக நடக்கக்கூடிய நபர்களுக்கு தீமையையும் தருவார் அப்படிங்கிறதுல எந்த இடத்துலையும் நாம் யோசிக்க வேண்டியதில்லை. இந்த சனி பயிற்சிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான விஷயம். இது 12 ராசிகளுக்கும் 12 விதமாக தான் வேலை செய்யும். ஒரு கோள் ஒரு ஜோதிடத்தில் இயங்கவே இயங்காது. எல்லா கோள்களையும் அனுசரித்து தான் போகணும். முதல்ல ஏதோ ஒரு கோளுடைய பயிற்சிங்கிறது ஒரு சப்போர்ட்டிங் தான், முழுசாலாம் எடுத்துக்கூடாது, ஒரு சப்போர்ட்டிங் அவ்வளோதாங்க. அந்த நிலையில தான் நம்ம எடுத்துக்கணும். சனி பயிற்சி இருந்ததை விட மற்ற எல்லா ராசிகளுக்கும் வலிமையாக இருக்கார். அது நல்லதில் வலிமையாக, தீமையில் வலிமையாங்கிறது அந்தந்த ஜாதகத்தில் தான் பார்க்கணும்.
தமிழக முதலமைச்சர் அவர்கள் சிம்மராசி உத்தர நட்சத்திரம் என்பது உலகுக்கறியும். அதனால் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு சனீஸ்வர பகவான் வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு கட்டச்சனின்னு சொல்லுவாங்க. அதனால் பலன்கள் கொஞ்சம் சுமாராக இருக்கும். ஐயாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி திசையில் ராகு புத்தி தான் நடக்குது. சனி திசை தான் நடந்துகிட்ருக்கு. சனி பகவானுடைய திசை தான் நடக்குது. அதனால் ராகு புத்தி நடக்குது. உங்களுக்கு ராகு 8ஆம் இடத்துல இருக்காரு. தசாநாதன் 7ஆம் இடத்திலும் புத்திநாதன் 8ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. இது குழந்தைத்தனமான ஜோதிடர்களுக்கு கூட தெரியும். அதனால் யாராவது ஒரு ஜோதிடர் கூட சொல்லியிருக்கலாம், சனீஸ்வர பகவானுடைய நிறங்களுக்கு மாறும் பொழுது சனீஸ்வர பகவானுடைய கோபம் குறையும் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து ஜோதிட ரீதியான பதில். இது கருப்பு வாகனத்தில் செல்வது இவர்களுக்கு சாதகமான ஒரு நிலை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாங்க. அதற்காக வேண்டி முழுமையாக வெற்றிகளை தந்துரும் அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. ஏதோ தவறுகள் நடக்காமல் பார்த்து கொள்ளும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த சனி பெயர்ச்சி சார்ந்த விஷயம் எடுத்துக்கலாங்க. ஆனால் இந்த 2024 என்பது சனி பகவானுடைய வருடம் 8 வலிமையாக இருக்குது. சனி பகவான் வேற மூலத்திரிகோண ராசியில் இருக்கார். தன்னுடைய சொந்த ராசியில் மூலத்திரிகோண ராசியில் இருக்கார். அவரை ஏமாற்ற முடியாது யாருமே உலகத்தில். ஏன்னா அவர் வந்து ஒரு எல்லா கோள்களையும் ஏதாவது ஒன்று ஒரு பரிகாரம் தட்ட நிலைகளில் பண்ணலாம். இவங்க வந்து ரொம்ப ரொம்ப நியாயமாக இருந்து சரியாக இருந்தால் மட்டும்தான் அவங்க ஏற்றுக்கொள்வாங்க. அந்த மாதிரி ஒரு கோள் தான் சனீஸ்வர பகவான் சஜ்ஜு. இதுதாங்க உண்மை.
அப்போ இப்போ வந்து அவருக்கு சனி நடக்குது.
அவங்க ஐயாவுக்கு வந்து சனி திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி திசை நீண்ட வருடங்களாக நடந்துகிட்ருக்குங்க. இப்பொழுது சனி திசை இன்னும் முடியல, இன்னும் நீண்ட நாட்களுக்கு இருக்குன்னு கொஞ்சம் நாளைக்கு இருக்குது. சனி திசை தான் போயிட்டுருக்கு.
அவரோட பாதுகாப்பு கருதி தான் வாகனங்களை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அது இந்த முறை மாற்றங்கிற போது கருப்பாக இருக்குது. அந்த கருப்பு என்ன சேவ் பண்ண வாகனத்தில் அவரோட வாகனம் மாற்றலை இல்லை, பாதுகாப்புக்கு வர்ற வாகனத்தை தான் மாற்றிருக்காங்க. பாரத பிரதமர் மாண்புமிகு மோடி அவர்கள் வர்ற கார் பாருங்கள், எல்லா காருமே கருப்பாக தான் இருக்கும். அவர் உட்காந்துருக்க காரும் கருப்பு. அது என்ன, எதுக்காக அவர் கருப்பு பிடிக்குன்னா கிடையாது. கருப்பு எதுக்காகனா பாதுகாப்பு, எந்த வண்டியில் இருக்காருங்கிறது தெரியாது. அவர் பாதுகாப்பு காவல்துறையோட பணி அது. அவங்க பணிகளை நீங்கள் கொச்சைப்படுத்துறது, ஜோசியம் சொல்கிறது, இதெல்லாம் வந்து தவறு. ஜோசி சொல்கிறவங்கெல்லாம் வந்து தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள் ஆட்சிக்கு வர முடியாதுன்னு சொன்னாங்க. அவர் பெரும்பான்மை பெற்று இந்த ஆட்சி நல்ல ஆட்சி நடத்திட்டு இருக்காரு மக்களுக்கு. முதல்வரை வந்து நல்ல முதல்வரை வந்து கிண்டல் பண்ணுவது இதெல்லாம் தவறு. கருப்புங்கிறது பாதுகாப்பு கருதி தான் இருக்குங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன்.
என்னன்னா.